மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் அறிவிப்பு. பிப்ரவரி ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு, எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெறும் என அறிவிப்பு வெளியான நிலையில் தேர்தல் நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்தது. தமிழகமே உற்று நோக்கும் சட்டமன்ற தொகுதியாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இரண்டாவது முறையாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமகன் ஈவேரா காலமானதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான ஈவி கே எஸ் இளங்கோவன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்நிலையில் அவரும் கடந்த மாதம் உடல் நலக்குறைவு காரணமாக மறைந்ததைத் தொடர்ந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் டெல்லியில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலுடன் சேர்த்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி பத்தாம் தேதி வேட்பு மனு தாக்கலும், பதினேழாம் தேதி வேட்பு மனு பரிசீலனையும், பிப்ரவரி ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவும், பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.